திருவரங்கத்தில் வைணவத்திற்கு தலைமை பொறுப்பு தனக்கு பிறகு யார் ஏற்க வேண்டும் என்று ஆளவந்தார் யோசித்துக் கொண்டிருந்தார்.
ம்.
அப்போ ராமானுஜருடைய மேதாவிலாசத்தை கேள்விப்பட்டார். ராமானுஜர் kanchipuram த்தில் இருக்கார்.
ம்.
அவர் திருவரங்கம் பக்கம் போனது கூட கிடையாது.
போனதில்ல. ம்.
அவர் இன்ஃபேக்ட் அவருக்கு ஆளவந்தாரை பற்றி அதிகமாக தெரியாது.
ம். ம்.
திருக்கச்சி நம்பிகள் மூலமாக சில விஷயங்கள் கேள்விப்பட்டிருக்கார். ஒரு பெரியவர், அவ்வளோதான்.
ம். ம்.
அந்த காலத்தில் அவ்வளோதான் கம்யூனிகேஷன்.
அவ்வளோதான். ம்.
ஆனால் ராமானுஜரை செலக்ட் பண்ணுறதுக்கு ஆளவந்தார் அவரை தேடி வர தொண்ணூறு வயசுக்கு, தொண்ணூறு தொண்ணூத்தஞ்சு வயசுக்கு, தள்ளாமையான வயசு, நூறு மேலே இருக்கலாம்.
ம். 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 ம்.
எப்படி வரணும் அந்த காலத்தில்? நடந்து தான் வரணும்.
நடந்து தான் வரணும்.
எத்தனை காடுகள், எத்தனை மேடுகள், எத்தனை நதிகள், எத்தனை வயற்காடு, எத்தனை வயல் வரப்பு, இதெல்லாம் தாண்டி kanchipuram த்துக்கு வர்றார்.
ம். ம். ம்.
அப்போ ராமானுஜர் அவருடையதான ஆச்சாரியன் யாதவ பிரகாஷர்கிட்ட, அத்வைத சம்பிரதாயத்தை சேர்ந்த ஒரு ஆச்சாரியன் யாதவ பிரகாஷர், அவர்கிட்ட படிச்சுன்னு இருக்கார்.
ம். ஆமா, ஆமா. ம்.
ஒரு சிஷ்யனை தேடி ஆச்சாரியன் வர்றார் பாருங்க.
புரியுது.
எவ்வளவு தூரம் இந்த சம்பிரதாயத்தை காப்பாற்றுறதுக்கு பெரியவர்கள்லாம் சாக்ரிஃபைஸ் பண்ணியிருக்கா.
ம். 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 ம்.
இப்போ ஆச்சாரியனை தேடி சிஷ்யர்கள் வரமாட்டேன்றா,
அதுமா.
அழுத்துக்கிறா.
புரியுது.
எல்லா கம்யூனிகேஷன் ஸ்கில் இருக்கச்சே அழுத்துக்கிறா, முடியாதுன்றா.
ரைட். ம்.
ஆ வந்த உடனே திருக்கச்சி நம்பிகள் ஆள வந்தார் கூட இருக்கார். ஆள வந்தார் கேட்குறார், யாதவ பிரகாஷர் வரார், அவர் சு சுற்றி நிறைய சீடர்கள் இருக்கா, இதில் யார் ராமானுஜர் அப்படின்னு திருக்கச்சி நம்பிகளை கேட்ட உடனே ராமானுஜரை திருக்கச்சி நம்பிகள் காமிக்கிறார்.
ம். ம். ம்.
ராமானுஜருடைய முகப்பொலிவு, அவருடைய தேஜஸ், அவருடைய அழகு எல்லாம் பார்த்த உடனே நம்ம சம்பிரதாயத்துக்கு ஒருத்தன் கிடச்சுட்டான், ஆ முதல்வன் என்று அங்கேயே அந்த புண்ணியகோடி விமானத்தை பார்த்து, அதுக்காகத்தான் இவ்வளோ கதை சொல்கிறேன் நான்.
ம். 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 ம்.
அந்த விஷுவல் இன்றைக்கும் அந்த ராமர் சன்னதி மோடு, அந்த ஆளவந்தார் பிராகாரத்தில் போய் நின்றீங்கன்னா அது ஒரு எலிவேட்டட் பிளேஸ். அது அங்கேருந்து வரதராஜ பெருமாளுடைய புண்ணியகோடி விமானம் தெரியும்.
ம். ம்.
ஆளவந்தார் மனமுருகி வரதராஜ பெருமாள் இடத்துல சரணாகதி பண்ணுறார்.
ஓ!
என்ன தெரியுமா?
ம்.
இந்த ராமானுஜரை சம்பிரதாயத்திற்கு கொடுத்துடுங்கோன்னு கேட்கிறார்.